அண்மை செய்தி. அனைத்து மாநில தலைமை செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு உள்துறை அமைச்சகம் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மாநில தலைமை செயலாளர்களுக்கு தற்போது அவசர கால அதிகாரம் தொடர்பாக கடிதம் எழுதப்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை திறம்பட செயல்படுத்துவதற்காக அவசர கால அதிகாரங்களை பயன்படுத்த உத்தரவானது அந்த கடிதத்தில் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியினை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை திறம்பட செயல்படுத்துவதற்கான அவசரகால அதிகாரங்களை பயன்படுத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மாநில தலைமை செயலாளர்களுக்கு அவசரகால அதிகாரத்தை அனைத்து மாநில தலைமை செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு உள்துறை அமைச்சகம் கடிதம் வாயிலாக வலியுறுத்தியுள்ளது. அண்மை செய்தியினை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ஆண்டன். வணக்கம் ஆண்டன், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
ஆஹ் வணக்கம் வருண்யா. அதான் தற்பொழுது தொடர்பாக ஆஹ் கடிதமானது எழுதப்பட்டிருப்பதாக தகவலானது ஆஹ் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆஹ் என்றால் அவசர கால தற்போது இருக்கக்கூடிய அவசர கால சூழ்நிலை காரணமாக தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை திறம்பட செயல்படுத்துவதற்காக ஆஹ் சிவில் பாதுகாப்பு விதியின் கீழ் அவசரகால அதிகாரங்களை பயன்படுத்துமாறு ஆஹ் இந்த கடிதமானது அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுடைய தலைமைச் செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு ஆஹ் உள்துறை அமைச்சகம் இந்த கடிதத்தை எழுதியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அந்த குடிமை பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ஆஹ் குடிமை பாதுகாப்பை ஆஹ் உறுதி செய்வதற்காக அந்த குடிமை பாதுகாப்பினை பாதுகாப்பதற்காக அரசுக்கு அவசரகால அதிகாரங்கள் இருக்கின்றன. ஆஹ் அந்த அதிகாரங்களில் ஆஹ் குறிப்பிடத்தக்கது குடிமை பாதுகாப்பை பாதிக்கக்கூடிய எந்த ஒரு பணியையும் தடுத்து நிறுத்துவது தடுத்து நிறுத்துவதற்கு அரசுக்கு அதிகாரம் இருக்கின்றது. ஆஹ் குடிமை பாதுகாப்பை பற்றி பொதுமக்களுக்கு அதனை வந்து அறிவுறுத்துவது, அவர்களை தயார்படுத்துதல் ஆஹ் என்பதும் அதனுடைய ஒரு அம்சமாக இருக்கின்றது. தற்போது இருக்கக்கூடிய ஆஹ் அவசரகால சூழ்நிலையில் பொதுமக்களை ஆஹ் தயார்படுத்துவதற்கு அரசுக்கு முழுமையான அதிகாரம் இருக்கின்றது. ஸோ அதன் அடிப்படையில் மக்களை தயார்படுத்த வேண்டியது அவசியமாகின்றது. அதே போல அவசர காலங்களின் போது பொருட்கள், வெடிபொருட்கள் மற்றும் ஆஹ் போக்குவரத்து போன்ற வளங்களை நிர்வகிக்க வேண்டியதும் ஆஹ் அரசுக்கு அதிகாரம் இருக்கின்றது. ஆஹ் இவற்றையெல்லாம் எப்படி ஆஹ் நிர்வகிப்பது, ஆஹ் பொருட்கள் வழங்கப்படுவது, அதுபோல இந்த வெடிபொருட்கள் பயன்பாடு மற்றும் ஆஹ் போக்குவரத்து போன்ற அனைத்தையுமே நிர்வகிக்க வேண்டியது அரசுடைய அதிகாரமாக இருக்கின்றது. ஸோ அதன் அரசு அந்த அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்று ஆஹ் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் அதுபோல பாதுகாப்பு நடவடிக்கைகள், அதாவது தீ தடுப்பு மற்றும் அந்த இது போன்ற தீ விபத்துகள் ஏற்படும் பொழுது, இது போன்ற ஆஹ் இந்த யுத்த யுத்த காலங்களில் ஏற்படக்கூடிய தீ விபத்துகள் போன்ற பிரச்சனைகளின் பொழுது ஆஹ் மக்களை அந்த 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 சுச்சுவேஷன்ல இருந்து அவர்களை வெளியேற்றுவதற்கான நடைமுறைகள் ஆஹ் உட்பட அவர்களுடைய உயிர் மற்றும் உடைமைகள் உடைமைகள் உள்ளிட்ட சொத்துக்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை திறம்பட செயல்படுத்துவதற்கும் அரசுக்கு அதிகாரம் இருக்கின்றது. எனவே அந்த அதிகாரத்தையும் பயன்படுத்த வேண்டும் என்று பயன்படுத்தலாம் என்று அறிவுறுத்தலாம். சோ அதன் அடிப்படையில் தான் இந்த கடிதமான எழுதப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு பகுதிகளிலும் மக்களுடைய நடத்தையை கட்டுப்படுத்துவது, அவர்களுடைய மக்களுடைய போக்குவரத்து நடத்தையை கட்டுப்படுத்துவது போன்ற அதிகாரப்பூர்வ செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துவதற்கும் அரசுக்கு அதிகாரம் இருக்கின்றது. எனவே இந்த இந்த அவசர கால காலத்தில் மக்களை அது போன்ற விஷயங்களில் அவர்கள் கட்டு கட்டுப்படுத்துவதற்கு, அவர்களை நிர்வகிப்பதற்கு அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது மத்திய அரசு அவசர அவசர நிலைகளை நிர்வகிக்கக்கூடிய அனைத்து அதிகாரங்களையும் பயன்படுத்துமாறு மாநில அரசு மற்றும் மாநில அரசுகளுக்கு தற்பொழுது அதிகாரங்களை பயன்படுத்துமாறு மத்திய அரசு தற்பொழுது தெரிவித்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் தான் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய மாநில அரசுகள் உருவாக்கி அதற்குண்டான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோல இந்த சிவில் பாதுகாப்பு, மக்களுடைய பாதுகாப்புக்கு தேவை தேவைகளை கையாள்வதற்காக மாநில அரசு ஒரு ஒரு குழுவையோ ஒரு படையையோ உருவாக்க முடியும். அவற்றை கட்டளையிட்டு அதற்கு அவர்கள் திறம்பட செயல்படுவதற்கு மாநில அரசுகள் நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்று அதிகாரமானது வழங்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இது ஸோ இது வந்து பல்வேறு அதிகாரங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் அதுபோல தண்டனைகள் வழங்க, அதாவது கடமைகளை செய்ய தவறிய அல்லது உத்தரவுகளுக்கு கீழ்ப்படிய தவறிய உறுப்பினர்களுக்கு அபராதங்கள் விதிப்பது, தண்டனைகள் விதிப்பது போன்ற ஆஹ் விஷயங்களும் இருக்கின்றன. அதற்கும் அரசுகளுக்கு அதிகாரம் இருக்கின்றது. ஸோ இது போன்று சிவில் பாதுகாப்பு முயற்சிகள் அனைத்தையும் ஆஹ் நட எடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தான் தற்பொழுது ஆஹ் அனைத்து மாநில அரசுகளுக்கும் ஆஹ் ஒரு ஆஹ் கடிதமானது எழுதி எழுதப்பட்டிருக்கின்றது. அதே போல இந்த சிவில் பாதுகாப்பு முயற்சிகளை தடுப்பவர்கள் மீதும் நடவடிக்கை எடுப்பதற்கு ஆஹ் அரசுக்கு அரசுகளுக்கு அதிகாரம் இருக்கின்றது. ஆஹ் ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது மக்களுடைய பாதுகாப்புக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் பொழுது அதனை தடுப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கலாம் என்கின்ற அதிகாரமும் அரசுகளுக்கு இருக்கின்றது. ஸோ இது போன்ற இந்த அவசரகால அதிகாரங்கள் அனைத்தையுமே அரசாங்கம் பயன்படுத்துவதற்கு முழுமையான அதிகாரம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதனை அரசுகள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது மத்திய உள்துறை அமைச்சகம் அனைத்து மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளுக்கு தற்பொழுது இது இது போன்ற ஒரு கடிதத்தை எழுதியிருக்கின்றது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ஆண்டன்.